Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு இறால் கிரேவி தான். ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா சூடேறின பிறகு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயமும் போட்டு வதக்குனாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும் கிரேவி. இப்போ வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுட்டே இருக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன், அப்படின்னா சீக்கிரத்திலே வதங்கிரும். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த இறால் கிரேவியை நம்ம சுட சுட சாதத்துக்கோ இல்லை சப்பாத்திக்கோ வச்சு சாப்பிடும் போது செமையாக இருக்கும். கொஞ்சமாக இறால் இருந்தாலே அந்த மணமே அந்த குழம்ப நம்ம சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கின பிறகு ரெண்டு பச்சை மிளகாவை ஆட் பண்ணியிருக்கிறேன். அது கூடவே ஒரு தக்காளி, பெரிய தக்காளியை நல்லா மிக்சி ஜாரில் அடித்து ஆட் பண்ணிக்கிறேன். இது சீக்கிரத்திலே நல்லா வதங்கி கிரேவி பதம் கொடுக்கும். மஞ்சள் தூள் ஒரு அரை ஸ்பூனுக்கும் குழம்பு மசாலா தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். காஷ்மீர் சில்லி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு மசாலாவோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா எல்லாத்தையும் கிளறி விட்டு மூடி போட்டு நம்ம குக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இது நல்லா கொதித்து பச்சை வாசனைலாம் போயிடுது. ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு ஒரு அரை முருங்காவை கட் பண்ணி எடுத்துக்கிறேன், ஒரு அஞ்சு ஆறு துண்டுக்கு. அதையும் இதோட முருங்கால விளிம்பில் மட்டும் லைட்டாக கீறி விட்டுட்டு நம்ம ஆட் பண்ணி முருங்காய் போட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே இறாலை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள் உப்பு போட்டு விரவி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இறால் ஒரு ஏழு நிமிஷத்துலேயே குக் ஆயிரும். தேவைக்கு உப்பு வேணால் போட்டுட்டு அப்படியே மூடி போட்டு கொதிக்க விட்டுட்டு கடைசியில் இறக்கும் போது மல்லியில் தூவி இறக்கிற வேண்டியதான். நல்லா மணக்க மணக்க முருங்கைக்காய் போட்ட இறால் கிரேவி ரெடி. எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.